பெல்ட்டாவது கில்ட்டாவது சொல்லிட்டு 1 இயர் பெல்ட்டே அவுத்தார் யார்? விஜயகாந்த். அது வந்து யாரும் மறுக்கவே முடியாது. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் கூட அது மும்முனை போட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் பிரபாகருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு வந்து உருவாகிருக்கோன்ற நான் அந்த தொகுதியில் விட்டுட்டாங்க இவங்க. எனக்கு வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியே விஜய் அவர்களுக்கு நாலேஜுக்கே இல்லாமல் தான் செயல்பட்டு இருக்கிறதா தகவல் இருக்குது. முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்துடைய இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலே இப்படி பேசுகிறாரு, மேடைக்கு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுக்கி புறம்போக்கு நாயே பேயே இப்படி தான் திட்டுறாருன்னு சொல்லி தகவல் இருக்குது. முதல்ல நம்பர் 1 இருக்கிறாரா 2 இருக்கிறாரா சந்தேகமாக இருக்குது. நம்பர் 1 அவர் தான் நினைக்கிறேன். விஜய் பொறுத்த வரைக்கும் டம்மியாக இருக்கிறார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் விருதுநகர் தொகுதியில் சில கணிசமான ஓட்டு வித்தியாசத்தில் தான் வந்து திரு விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து தோற்றாரு. அதற்கு பிறகு வந்து அவங்க
தோற்றார் இல்லை, தோற்கடிக்கப்பட்டார்.
சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி தோற்கடிக்கப்பட்டார்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ என்னென்னா விக்கிரவாண்டியில் வந்து அந்த இடைத்தேர்தலில் வந்து விஜய பிரபாகரனை வந்து போட்டி போட வைத்திருக்கலாமே சார்.
கண்டிப்பாக எனக்கே கூட அந்த எதிர்பார்ப்பு இருந்தது தான். இந்த அதிமுக வந்து இவங்க தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வேற, அவங்க நிலைப்பாடு வேற. ஆனால் தேமுதிக போட்டியிட்டு இருக்கணும் தான் நான் சொல்கிறேன். நான் வெற்றி தோல்வி பற்றி வந்து பார்க்காம, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு காலகட்டத்தில் முருகன் விருதாச்சலம் வந்து வன்னியர் பெல்ட்டு அப்படிலாம் பேசுனாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கட்ஸோட வந்து ஒரு என்ன சொன்னால் வந்து போல்டாக இறங்கி பெல்ட்டாவது கில்ட்டாவது சொல்லிட்டு 1 இயர் பெல்ட்டே அவுத்தார் யார்? விஜயகாந்த். அது வந்து யாரும் என்ன சொன்ன மறுக்கவே முடியாது. அங்கே வன்னியர்கள் தான் செல்வாக்கு அதிகமாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து இவர் அந்த சமூகமே இல்லைனால் கூட ஒரு நம்பிக்கையோடு இறங்கி அந்த வன்னிய மக்களுடைய ஆதரவோடு வெற்றி அடைஞ்சார் விருதாச்சலம் தொகுதியில். அப்படி இருக்கும்போது இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி தோல்வி பார்க்காம விஜயகாந்த் அவர்கள் பாணியிலேயே விஜய் பிரபாகர் போட்டியிட்டு இருக்கணும், தேமுதிக போட்டியிட்டு இருக்கணும். அது வந்து எவ்வளோ வாக்குகள் வந்து நமக்கு வருதுன்றது முக்கியம். அது முழுக்க முழுக்க தேமுதிகவுக்காகவும் விஜயகாந்த் அவர்களுக்காகவும் விழுந்த வாக்குகளாக இருக்கும். இப்போ சமீபத்தில் நான் வந்து விஜயகாந்த் தினமும் நான் அந்த பக்கம் தான் போகிறேன். விஜயகாந்த் அவர்களுடைய அந்த சமாதியை அதை தாண்டி தான் வந்து போகிறேன். நான் அந்த நினைவிடம் தாண்டி தான் போகிறேன் வரேன். அங்கே இருக்கிற மக்களை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக பிரமிப்பாக இருக்குது நமக்கு. இன்னும் கூட இன்னும் கூட்டம் குறையவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு அனுதாபம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், செல்வாக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், அனுதாபம் வந்து இன்னும் கூட இருக்குது விஜயகாந்த். இந்த சூழ்நிலை இவங்க தவற விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவங்க போட்டிட்டு இருக்கணும், கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்கணுன்ற நான். இப்போ எவ்வளோ வாக்குகள் இருக்குது, அது வந்து அது 20,000 வரட்டும், 30,000 வரட்டும், 50,000 வரட்டும், எவ்வளோ வாக்குகள் வருதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேமுதிகவோட ஒரு தனி அடையாளமாக அந்த வாக்குகள் இருந்திருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இப்போ எப்படி உழைச்சாங்களோ அந்த அதே மாதிரி வந்து, ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். விருதுநகர் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட வெற்றி வெற்றி தான், கிட்டத்தட்ட வெற்றி. ஒரு சில ஆயிரம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது வந்து வெற்றி நழுவி போயிடுச்சு. அந்த வகையில் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் சட்டமன்றத்தில் இதே விஜய பிரபாகர் போட்டியிட்டு இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோல்வியாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு பெருமையான வாக்குகளாக இருந்திருக்கும். அது விஜயகாந்தோட வாக்குகள் வந்து அதை வந்து பெற்றிருக்கும். ஒரு வகையில் வந்து இதே தேமுதிக வந்து கேட்டு கூட வாங்கியிருக்கலாம். அதிமுகவுடைய வந்து போட்டியிடலைன்னா கூட்டணியில் இருக்கிறதுனால நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்லி அந்த தொகுதி கேட்டு வாங்கியிருக்கலாம். அதையும் இவங்க நழுவ விட்டாங்க. அப்படி இருந்தாக்கா இன்னும் வந்து டஃப்பாக இருந்திருக்கும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நேர் எதிராக வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்தில் பயந்துட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வன்னியர் இல்லை, வன்னியர்கள் தான் அங்கே ஜெயிப்பாங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். விருதாச்சலம் தொகுதியும் அப்படி தான் சொல்லப்பட்டது. வன்னியர் பெல்ட்டு, வன்னியர் பெல்ட்டு சொல்லிட்டு அந்த பெல்ட்டை அவர் அவுத்தார் விஜயகாந்த். அது மாதிரி கேட்டால் இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பாணியிலேயே வந்து விஜய் பிரபாகர் வந்து எங்கன்னா கண்டி அவர் தம்பியோட உழைப்பு, கடுமையான உழைப்பு இந்த விருதுநகரில் நம்ம பார்த்தோம். அதே வந்து உழைப்பை இங்கே கொட்டியிருந்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியும் ஆளுங்கட்சி தான் வரப்போகுது. அந்த இரண்டாவது இடம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா முட்டி மோதி இருக்கலாம். அந்த இரண்டாவது இடத்துக்கு ஒரு பெருமையாக இருந்திருக்கும். அது தவற விட்டாங்க தான் நினைக்கிறேன். அது தவறான முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டி இருந்தால் கண்டிப்பாக இந்த வாட்டி மக்கள் விட்டுருக்க மாட்டாங்க, அவர் ஜெயிக்க வச்சிருப்பாங்க.
நிச்சயமாக சார் நான் நிச்சயமாக சொல்கிறேன் கேட்டேன். அதாவது இங்கே எப்பவுமே ஆளுங்கட்சி தான் சார் ஜெயிக்கும். ஏன்னா அவங்களோட அரசு எந்திரங்கள் முழுமையாக அங்கே செயல்படும், அமைச்சர்கள் ஃபுல்லாக இருப்பாங்க, எல்லா வகையான பணப்பட்டுவாடாக்கள் எல்லா விதமான வந்து என்ன சொன்னாக்க நான் வந்து ஆட்சி அதிகாரமும் அங்கே வந்து செலுத்தப்படும். சரிங்களா? அதனால் வந்து அதை ஒரு காரணமாக சொல்லி அதிமுக வந்து அவங்க வந்து இந்த போட்டியிலேருந்து விலகுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னும் பல காரணங்களுக்கு அதிமுக போட்டியிலேருந்து விலகுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து தேமுதிக வந்து கூட்டணியிலேயே இருந்தாலும் கூட கேட்டே வாங்கியிருக்கலாம். இந்த தொகுதியில் நாங்கள் போட்டிடுறோம், நீங்கள் போட்டிடலாம், நாங்கள் போட்டிடுறோம். நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாலும் கூட அது மும்முனை போட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் பிரபாகருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு வந்து உருவாகிருக்கோன்ற நான் அந்த தொகுதியில் விட்டுட்டாங்க இவங்க. அது தவறான நடவடிக்கை என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வேன்னு கேட்டால், ஏன்னா இங்கே வெற்றி துறை பற்றி யாரும் வந்து இங்கே பெருசாக வந்து கவலைப்பட தேவையில்லை. இங்கே ரெண்டாவது இடம்ன்றதை நோக்கி தான் இங்கே நகர்றாங்க. அந்த ரெண்டாவது இடம் யார் உனக்கா எனக்கான வரும்போது மூன்றாவது இடமே கூட வந்திருக்கட்டும் ஒரு வேளை. அது பெருமைக்குரிய வாக்குகள், தேமுதிகக்கான வாக்குகள், விஜயகாந்துக்காக வாக்குகள், விஜய் பிரபாகருக்கான வாக்கு, விஜய் பிரபாகரோட செல்வாக்கு இன்னும் கூடியிருக்கும். அடுத்தடுத்து தோல்வியே கூட இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கோன்ற நான் இதை வந்து தவற விட்டாங்க. ஏன் தேமுதிக இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
சமீபத்தில் கூட திரு விஜய் அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்து இடைத்தேர்தலையும் போட்டி இல்லை, நடக்க போகின்ற உள்ளாட்சி தேர்தலையும் நாங்கள் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. 2026 தான் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு சார். விஜய்க்கு வந்து இடைத்தேர்தலில் நிற்கிறதுக்கு அவங்க கட்சி வேட்பாளர் நிறுத்தத்துக்கு பயமா?
முதல்ல ஒரு விஷயம் சார், பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டம் வந்து விஜய் பின்னாடி இருக்கிறது உண்மைதான். ஆனால் ரசிகர்கள் எல்லாரையும் வந்து இவங்க வந்து அரசியல் படுத்தும் போது ரொம்பவும் ஒரு தொய்வான நிலை இருக்கிறதா நான் பார்க்குறேன் முருகன். ஒரு ரசிகர் மன்றத்தை வந்து நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் அரசியல் படுத்தும் போது அதில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தை காட்டுறீங்கன்றது இருக்குது. இங்கே நீங்கள் விவேகமாக செயல்படலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பலாக செயல்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், விவேகம் இருக்கிறதா நான் பார்க்கல, ஒரு சோம்பலாக செயல்படுறாங்க. ரொம்பவும் நிதானமாக வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு தொய்வு ஏற்படுது. எனக்கு வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியே விஜய் அவர்களுக்கு நாலேஜுக்கே இல்லாமல் தான் செயல்பட்டு இருக்கிறதா தகவல் இருக்குது. முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்துடைய அவருடைய அந்த செல்வாக்கில் தான் வந்து இந்த கட்சியே செயல்படுது. விஜய்க்கு கட்சியில் என்ன நடக்குதுன்னே தெரியலன்றாங்க. அப்படிதான் பரவலான ஒரு கருத்து இருக்குது தவெக வட்டாரத்தில். விஜய்க்கு கட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. எல்லா அறிக்கை சமீபத்தில் வந்த அறிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கையெழுத்து போட்ட அறிக்கை தான் இதுக்கு முன்னாடி வந்தது. ஸோ இப்படி பார்க்கும்போது இங்கே கட்சியில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவர் அமெரிக்காவில் இருக்காரா, லண்டனில் இருக்காரா, எங்கே இருக்காரா, இந்தியாவில் இருக்காரா அப்படின்றதே தெரியாது. எந்த மாவட்ட செயலாளரும் நேரடியாக அவர்கிட்ட பேச முடியாது. எந்த நிர்வாகியும் அவர்கிட்ட பேச முடியாது. எந்த வந்து மாநில நிர்வாகிகள் கூட வந்து விஜய் கிட்ட நேரடியாக பேச முடியாது. கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து என்னென்னா வந்து ஒரு தங்க கூண்டில் அடைக்கப்பட்ட ஒரு கிளி மாதிரி தான் இருக்கிறாரு. அவருக்கும் வந்து கட்சியிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் தான் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் முழுக்க முழுக்க ரசிகர்களை வந்து ஒரு ஆடு மாடு மாதிரி நடத்துகிறாரு. போடா வாடா அவன் இவன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலே இப்படி பேசுகிறாரு. மேடைக்கு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுக்கி புறம்போக்கு நாயே பேயே இப்படி தான் திட்டுறாருன்னு சொல்லி தகவல் இருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு கட்சியை நடத்துறதுக்கான அந்த அணுகுமுறை சரியில்லை இல்லையா? ஒரு திராவிட இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா ஒரு மாற்று அரசியல் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தனித்தன்மையே இல்லை. இப்போ நாம் தமிழருக்கு உள்ள அந்த தனித்தன்மை உங்ககிட்ட இருக்கானா இல்லை. உங்களோட தேசிய பார்வை என்ன இருக்குது, அரசியல் பார்வை என்ன? மத்தியில் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இப்போ வந்துருக்குது, அந்த அரசின் மீது உங்கள் பார்வை என்ன? காங்கிரஸ் அரசின் மீது உங்கள் பார்வை என்ன? கடந்த முறை வந்து கடந்த காலங்களில் வந்து தேசிய அரசியலில் காங்கிரஸ் மீதான உங்கள் பார்வை என்ன? இப்படி வந்து பல கேள்விகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மாநாடு எப்போன்னு கேட்டது அறிவிக்கல. மாநாடு இடம் பார்க்குறேன் இடம் பார்க்குறேன்றாங்க. இது என்னது இதுன்னு கேட்குறேன் நான். தேதி வேணால் சொல்லலாம், இன்னும் தேதி முடிவாதுன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் இருக்கிறதே 4 மைதானம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சென்னையில் நடத்துங்க, இல்லை திருச்சியில் நடத்துங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நடத்துங்க, இல்லை மதுரையில் நடத்துங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இடம் தேடிட்டு இருக்கிறோம், இடம் பார்க்குறோம் இடம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு இப்படியே உருட்டிகிட்டே வராங்க. எனக்கு என்னமோ வந்து ஒரு ஆழமான கால் பதிக்கிற இடத்துல விஜய் இல்லை. அங்கே முழுக்க முழுக்க வந்து அவர் டைரக்ஷன் பண்ணுறதே வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா அவர் நம்மளுடைய மாநிலத்தை சார்ந்தவரே கிடையாது. அவர் வந்து புதுவை மாநிலம் பாண்டிச்சேரி சார்ந்தவர். அவருக்கு இங்கே உள்ள அரசியல் தட்பவெட்பமே தெரியாது. திராவிட இயக்கங்களை எதிர்த்து அரசியல் எப்படி பண்ணணுன்றதும் தெரியாது.
முழுக்க முழுக்க தேசிய பார்வை உள்ள ஒரு மாநிலம் வந்து உங்கள் புதுவை, உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் வருது. ஏன்னா ஏன் அதிமுகவோ திமுகவோ அங்கே ஆட்சியில் வர முடியல? முழுக்க முழுக்க பார்வை முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய பார்வை உள்ளது. அங்கேருந்து ஒரு நபர் வந்து கட்சி நடத்துகிறாரு சொன்னால் அவருடைய பார்வையும் அப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணோம். இங்கே மண்ணின் மைந்தனே கிடையாது புஸ்ஸி ஆனந்த். ஆனால் வந்து இன்றைக்கி விஜயோட கட்சியில் நம்பர் 2 இருக்கிறார் சொன்னால், முதல் நம்பர் 1 இருக்கிறாரா 2 இருக்கிறாரா சந்தேகமாக இருக்குது. நம்பர் 1 அவர் தான் நினைக்கிறேன். விஜய் பொறுத்த வரைக்கும் டம்மியாக இருக்கிறார். இது வந்து ஒரு அரசியலுக்கு நல்லது இல்லைன்ற நான். ஒரு வெகுஜன அரசியல் பண்ணக்கூடியவங்க மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேச முடியல, அது மாநாடு அறிவிக்கணுன்றாங்க. மாநாடு எப்போ தெரியாது. அப்படியே இவங்க இழுத்துக்கிட்டே போயிட்டு வந்து 2026 வரைக்கும் மாநாடு அப்படியே தள்ளிட்டே போகிற மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து அந்த தொண்டர்கள் மத்தியில் ஒரு சோர்வு இருக்குது. இப்போ இந்த தேர்தலை கூட அவங்க நினச்சிருந்தா போட்டிட்டு இருக்க முடியும். ஒரு சின்ன ஒரு சட்டமன்ற தொகுதி தான், ஆனால் அவங்க வந்து போட்டியிடல. அடுத்த உள்ளாட்சி தேர்தல் அதையும் போட்டியிடல. 2026 நேராக வந்துடணும். அப்போ அதுக்கு முன்னாடி ஏதாவது கட்சி, ஒரு கட்சி தொடங்கி எனக்கு தெரிஞ்சு கொள்கையும் கோட்பாடுகளையும் தத்துவத்தையும் அரசியல் நிலைப்பாட்டையும் தெரிவிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது. கட்சியை தொடங்கியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அங்கே வந்து கட்சி செயல்பாடே இல்லை. முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து இவர் வந்து என்ன சொல்ற, தங்க குண்டில் அடைக்கப்பட்ட கிளி மாதிரி தான் இருக்கிறார் விஜய். விஜய்க்கும் சுயமாக எந்த சிந்தனையும் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாமே வந்து புஸ்ஸி ஆனந்தோட சிந்தனையை தான் அவர் வெளிப்படுத்துறாரு. அதனால் இது வந்து ஒரு மாற்று அரசியல்லாம் வந்து விஜய் கொடுப்பாரான்ற நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துகிட்டே வராங்க மக்கள். திராவிட இயக்கத்துக்கு மாற்று அரசியல் அவரால் தர முடியாது நிச்சயமா அப்படின்ற ஒரு பார்வை வந்து மக்கள் மனசில் இப்போ வந்து விழ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவருடைய செயல்பாடு தான்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் எந்த கேள்வி கேட்டாலும் தளபதி வந்து பதில் சொல்வார், தளபதி வந்து பதில் சொல்வார்னு தான் சொல்கிறாரு.
அதுவே பலவீனம் முருகன், அதுவே பலவீனம். நீங்கள் ஒரு கட்சியோட நிர்வாகி, மாநில நிர்வாகிகள் யார்? விஜய் தெரியும், புஸ்ஸி ஆனந்த் தெரியும். மாநில நிர்வாகிகள் யாராவது சொல்லுங்க. அடுத்த கட்ட நிர்வாகிகள் 5 பேரை போட்டிருக்கிறாங்கல்ல, 5 பேரோ 6 பேரை போட்டிருக்காங்க. பொருளாளர் யாராவது தெரியுமா? துணைத் தலைவர் யாராவது தெரியுமா? தெரியாது. முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த். எது கேட்டாலும் புஸ்ஸி ஆனந்த் கேளுங்க, எது கேட்டாலும் எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் எப்போ அறிவிப்பார் அது தெரியாது. இப்படிதான் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் கட்சி நடத்துறதுக்கு அழகா? இதெல்லாம் ஒரு கட்சி நடத்துறீங்கன்னு கேட்டால் உங்களுடைய பொதுச்செயலாளர் உங்களுடைய ரோல் நீங்கள் பண்ணணும் சார். நீங்கள் இப்போவே 100 காரில் பவனி போறீங்க, விளங்குமா? இன்னும் ஜெயலலிதாவா இல்லை சசிகலாவா சொல்லுங்க பார்க்கலாம். 100 காரில் வந்து புஸ்ஸி ஆனந்த் போறாரு, 100 கார் பின்னாடி, முன்னாடி ஒரு 50 கார், பின்னாடி ஒரு 50 கார், இதெல்லாம் விளங்குமா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இதுக்கெல்லாம் யார் பணம் தராங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து கட்சிக்கார வந்து தொண்டர்கள்ன்ற பேரில் இருக்க கட்சி நிர்வாகிகள் தான். அப்போ இவ்வளோ செலவு பண்ணுறானே, அந்த பணத்தை அவன் எப்படி எடுப்பான்? எப்படி எடுக்க முடியும்? நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அந்த ஊழல், அப்போ நீங்கள் ஊழலற்ற நிர்வாகத்தை எப்படி தர முடியும்? நீங்கள் போகிறீங்க சார், உங்கள் பின்னாடி வந்து ஒரு வந்து முன்னாடி ஒரு 25 கார், பின்னாடி ஒரு 25 50 காரோட பவனிக்கிறீங்க. ஒரு இடத்துல 100 காரோட பவனிக்கிறீங்க.
இதெல்லாம் வந்து ஒரு அரசியல், மாற்று அரசியல் தரக்கூடியவங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். முதலமைச்சரே ரொம்ப எளிமையாக போயிட்டுருக்கிறாரு. புரோட்டோக்கால் படி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 2 கார் 4 கார் அவ்வளோதான். ஒரு கட்சியோட வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இன்னும் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, எதிரி என்ன, அரசியல் எதிரி யார், எதுவுமே தெரியாது. ஆனால் உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் நீங்கள் சுற்றுப்பயணம் போகிறீங்க, முன்னாடி ஒரு 50 கார், பின்னாடி இது விஜய் கிருதார் கூட வந்து நம்ம விமர்சனம் பண்ணுவோம். யாருன்னே தெரியாத ஒரு மனிதர் நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புசியானதுன்னா யாரும் தெரியாது. இந்த மாவட்டத்துக்கு இந்த மண்ணுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்போ புரியுதுங்களா எப்படி ஒரு வந்து ஒரு அரசியல் திணிக்கப்பட்ட அரசியலாக இருக்குது. அதனால் இது வந்து நீண்ட காலம் இது வந்து கமலஹாசன் அளவுக்காவது இந்த கட்சி போகுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வெறும் இந்த ரசிகர்கள் கூட்டத்தை மட்டும் நீங்கள் நம்பாதீங்க. இந்த அது மாதிரி கூட்டம் காட்டினவங்க நிறைய பேர். அந்த கூட்டமெல்லாம் ஓட்டாகும்னு சொல்ல முடியாது. ஓட்டாகும்னா நீங்கள் அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்துகிற இடத்துல அந்த கட்சியோட கட்டுமானம் சரியாக இருக்கணும். கரெக்ட், கட்சியோட கட்டுமானமே இல்லை சார், இன்னும் முதல் கட்டுமானமே இல்லை. கட்சியை தொடங்கியாச்சு, நீங்கள் வந்து பதிவுக்கு நீங்கள் அனுப்பியாச்சு. அப்போ உங்களுக்கு வந்து கட்சியோட கட்டுமானமே இல்லாமல் இருக்கிறீங்கன்ற நான் வெறும் தலைவர் தெரியும், பொதுச்செயலாளர் தெரியும், அவ்வளோதான். பொதுச்செயலாளர் எது கேட்டாலும் தலைவர் அறிவிப்பார். தலைவர் எங்கே இருக்கிறார் அது தெரியாது. தலைவர் சந்திக்க முடியுமா அது தெரியாது. தலைவர் எப்போ வருவார், பொதுமக்களை சந்திப்பார் தெரியாது. எல்லாமே அறிக்கை பேப்பரில் ஒரு 4 வரி, அதில் கையெழுத்தாக அவர் போடுவாரா தலைவர்? அதுவும் போட மாட்டார், அதுவும் பொதுச்செயலாளர் தான் போடுவார். அப்புறம் எங்கே சார் இது வேலைக்காகுமா?
என்னென்னா சமீபத்தில் அந்த தேர்தலாக நடத்தி அந்த தேர்தலெலாம் வந்து நடந்து முடிஞ்ச பிறகு வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டே வந்தார். அப்போ செய்திகள் என்ன போட ஆரம்பித்தாங்கன்னா, தவெக தலைவரின் அடுத்த வாழ்த்து, தவெக தலைவரின் அடுத்த வாழ்த்துன்னு சொல்லி சொல்லி கடைசியில் அது தமிழக வெற்றி கழகம் சொல்கிறத விட தமிழக வாழ்த்துக் கழகம் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் இன்னும் கூட நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு வகையில் வந்து நீங்கள் பாருங்கள், எல்லாமே நீங்கள் வந்து அறிக்கையின் மூலமாக ட்விட்டர் மூலமாக பண்ண முடியாது சார். ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவர் மீடியாவை வந்து நீங்கள் சந்திக்கணும். நீங்கள் வந்து ஒரு வந்து இவ்வளோ காலம் நீங்கள் கட்சி நீங்கள் இப்போ வந்து தேர்தல் வரைக்கும் அப்படியே ஓட்டுனீங்க, தேர்தல் முடிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு செய்தியை அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு வீடியோவையாவது வெளியிடணும். எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் அறிக்கையாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டரில் நீங்கள் செய்தியாகவும் நீங்கள் போட்டிங்கன்னா இப்படி தான் கேலி கிண்டல் வரும். ஜெயலலிதா அவர்களே வந்து பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாரு, இருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்கள் காஸ்ட்லியான வந்து ஒரு தலைவரா அப்படி ஒரு பார்வை இருக்காது. நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிற நீங்கள் எப்படி சார் வந்து மக்கள் பிரச்சனை எடுத்து நீங்கள் போராட முடியும்? மக்களுக்கும் உங்களுக்குமே ஒரு பெரிய ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பில் புசியானது ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறாரு. புசியானது யாருக்கு தெரியும்? அந்த ரசிகர்கள் மட்டும் தெரிஞ்சுட்டா போதுமா?
முதல் புஸ்ஸி ஆனந்த் யார், வரலாறு என்ன? விஜயோட வரலாறு தெரியும். எஸ்எஸ்சி மகன். எஸ்எஸ்சி யாரு? ராமநாதபுரத்தில் வந்து ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த வந்து ஒரு வேளாளர் குடியில் பிறந்த ஒரு மனிதர். வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு புள்ள, இந்த மண்ணோட மைந்தன் விஜய். புஸ்ஸி ஆனந்த் யாரு? தமிழ்நாட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் எப்படி மக்களுக்கான அரசியலை முன்னெடுப்பார்? நான் கேட்கறதுலாம் நியாயமான கேள்வி, எந்த வன்மமும் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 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 விஜய் வந்து ஒரு என்ன சொன்னா ஒரு கூண்டில் வந்து அடைச்ச மாதிரி வச்சிருக்கிறாரு. சிறை கைதி மாதிரி இருக்கிறாரு விஜய். நேரடியாக நான் சொல்றேன், அந்த சிறை யாருக்கு சொந்தம்? புஸ்ஸி ஆனந்துக்கு சொந்தம். தொண்டர்கள் சந்திக்க முடியுமா? சந்திக்க முடியாது. மாநில நிர்வாகிகள் சந்திக்க முடியுமா? முடியாது. இரண்டாம் கட்ட தலைவர் சந்திக்க முடியுமா? முடியாது. சாதாரண மக்கள் சந்திக்க முடியுமா? முடியாது. இதை தாண்டி இன்னும் கூட நம்ம சொல்ல முடியும். மனைவி சந்திக்க முடியாது, மகள் சந்திக்க முடியாது, மகன் சந்திக்க முடியாது, தந்தை சந்திக்க முடியாது, தாய் சந்திக்க முடியாது. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் சந்திப்பார். அப்போ வந்து விஜயோட நிலைமை என்னன்னு பாருங்க.
சார், விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து சில நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், விஜய் அவர்கள் வந்து இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கும் வந்ததில்லை, எங்களை சந்திச்சதுமே கிடையாது. அன்றைக்கி தான் நான் அவரை முதல் முறையாகவே பார்த்தேன். அந்த டெத்தில் தான் வந்து டேக் கேர்னு என்கிட்ட சொல்லிட்டு போனார். அதான் என்கிட்ட பேசின ஒரே வார்த்தை இன்று வரை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து இவ்வளோ நாளாக சமூக வலைதளத்தில் கிண்டல் பண்ணது எல்லாமே உண்மைன்ற மாதிரி தான் ஆகுது. இது வரைக்கும் விஜயகாந்த் அவர்களே உடல்நிலை சரியாத போதில் கூட வந்து சந்திச்சதே கிடையாதாமே அவரு.
அப்படிதான் சார் இருக்கிறாரு டோட்டலாகவே. நான் வந்து அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு அவர் வந்தார், அந்த செருப்பு வீச்செல்லாம் நடந்ததே வந்து அது ஒரு பெரிய ஒரு மர்மமான முறையில் இருக்குது. அந்த செருப்பு வீச்சு நடந்ததே வந்து மர்மமாக, யார் செருப்பு வீச்சுனதுன்றதே ஒரு மர்மமாக இருக்குது. சரிங்களா? அது வந்து ஒரு ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு சலசலப்பு, ஒரு சில தகவல்கள்லாம் கூட இருக்குது. ஆனால் வந்து அது அந்த ஒரு தாமதமாக அவர் வந்தார், அந்த இதுக்கு அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு வந்தார். மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அந்த இறுதி மரியாதை செஞ்சார், அதெல்லாம் ரைட். ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நட்பு ரீதியாகவோ அல்லது வந்து கேட்டால் ஒரு ஒரு இணங்கி பேசுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு என்ன, அந்த மக்களோட தொடர்பு, அந்த மக்களோட தொடர்பு எல்லாம் அறுபட்டு ஒரு தனி தீவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறார். குடும்பத்தோடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கியமாக இல்லை. அதை தாண்டி வந்து கேட்டால் சரி, நீங்கள் குடும்பத்தோடு இருக்கிறீங்க, நீங்கள் நாளைக்கு வந்து குடும்பத்தோடு இணைங்கிறீங்க, அது வேறு. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தொடங்கினா என்ன தேவை? மக்களோட நெருக்கம் தேவை. மக்களோட நெருக்கமே இல்லை. அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் வந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட கூட அவர் வந்து போய் சந்திக்கலன்றதெல்லாம் வந்து ஒரு வகையில் வந்து அது சரியான நடவடிக்கை தான். சரியான நடவடிக்கைன்னா அது உண்மையான நடவடிக்கை தான். அவர் போய் சந்திக்கலன்றது உண்மையான நடவடிக்கை தான். சந்திச்சு இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா விஜயோட வெற்றியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு என்ன சொன்னால் ஒரு 10% வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து விஜயகாந்துக்கு இருக்குது. ஏன்னா முதல் படம் தோல்வியினும் போது இரண்டாவது படம் வந்து செந்தூர பாண்டியில வந்து அவர் கெஸ்ட் ரோலை நடித்து கொடுத்தாரு. அது வந்து நிச்சயமாக வந்து அதை யாரும் வந்து அந்த மறக்கவே முடியாது. அதில் வந்து விஜயகாந்த் அவர்கள் பங்கு இருக்குது. அப்படிங்கும்போது விஜய் பிரபாகர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியது கரெக்டு தான். இது முன்னாடி நான் சந்திக்கவே இல்லைன்னா வந்து அவர் பார்க்கவே இல்லை. அதாவது விஜயகாந்த் அவர்கள் குடும்பம் மட்டும் இல்லை, எந்த குடும்பத்தோடையுமே அவர் சொந்த குடும்பத்தோடையுமே அவர் நெருக்கமாக இல்லை சார். இது உண்மை. இது வந்து நம்ம ஏதோ போகிற போகிற கேலிக்காகவோ ஒரு வன்மத்தோடலாம் நம்ம பேசலை. தாய் தந்தையரோட நெருக்கமாக இல்லை, நெருக்கமாக வந்து இணைந்து இல்லை, தன்னுடைய குடும்பத்தோடும் இணைந்து இல்லை. ஒரு அவரோட இணைந்து இருக்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். மற்றபடி தொண்டர்களோ இல்லை வந்து தவெக தொண்டர்களோ இல்லை விஜய் மக்கள் இயக்கத்தை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட தொடர்பில் இல்லை, புஸ்ஸி ஆனந்தோட தொடர்பில் தான் இருக்கிறாங்க.
ஒருவேளை வந்து விஜய் பிரபாகரன் அவர்களை வந்து தங்களுடன் கூட்டணியில் இணைப்பாரா? அதை தேமுதிக கட்சியை தமிழக வெற்றி கழகத்தோடு இணைய வாய்ப்பு இருக்கா?
அந்த இணைப்பு கூட விஜய் எடுக்க முடியாது, புஸ்ஸி ஆனந்த் தான் அதை முடிவு பண்ணணும். அப்படி தான் இருக்குது தவெகவுடைய நிலைமை வந்து முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தான் இருக்குது. அந்த இணைப்பு முடிவை கூட அவர் தான் எடுக்க முடியும். இன்றைக்கி வந்து செல்லூர் ராஜா அவர்கள் வந்து பாராட்டுறாரு, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட இணையணும்னு சொல்கிறாரு. இது எல்லாமே அதிமுகலையும் இப்போ ஒரு குரல் வந்திருக்கு, விஜய் அவர்கள் எங்களோட இணையணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க இல்லையா? இது எல்லாம் கூட முடிவெடுக்கிற இடத்துல வந்து புஸ்ஸி ஆனந்த் தான். என்னை கேட்டால் வந்து இப்போ நாட்டில் வந்து ஒரு பிரதமருக்கு எவ்வளோ பவர் இருக்குது, குடியரசுத் தலைவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் வந்து அந்த கட்சியோட குடியரசுத் தலைவர் வந்து விஜய்ன்னு சொன்னால் பிரதமர் அந்த பதவியில் இருக்கிறது வந்து புஸ்ஸி ஆனந்த். ஸோ புஸ்ஸி ஆனந்தோட வந்து சொல்படி ஆட்டு விற்கிற பொம்மையாக தான் இருக்கிறாரு விஜய்.
Thank you very much sir.
நன்றி முருகன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.